அப்படியே ஒளிச்சிருக்கு. கடி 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 போ.
ஆ, கடிச்சிருச்சு. ஆ, கடிச்சிருச்சு, கடிச்சிருச்சு.
ஆ, இது என்னடா?
ஆ, கடிச்சிருச்சு, கடிச்சிருச்சு.
ஆ, இந்தா. ஆ ஆ இந்தா இந்தா பீஸு பாரு.
கடிச்சிருச்சா?
ஆ ம்
ஆ, கடிச்சிருச்சு, கடிச்சிருச்சு. ஆ ஆ, ஏன் கடிச்சிருச்சு?
தகாணி எடுத்து குஞ்ச மறைவன். ம் ம் இந்தா.
கடிச்சிருச்சு.
ம் ஆ, முடி முடி கடிக்குது.
கடிச்சிருச்சம்மா.
தா தா கடிக்கு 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 முடி கடிக்கு.
டேய் டேய் டேய், லத்த குலுக்கையா.
ம் ம்
வா காவாலையா காவாலையா யா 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 யா. என்ன?
ம் சரி போ அடுத்து. ம் ம் சரி போ. ம் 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 என்னது தாங்க என் தேர்த்து உள்ளே போடுறாங்க. வாங்க, கால் இடிக்குதா அந்த பக்கம்? வாங்க, இப்படி வாங்க. கீழே தள்ளி விட்டாதடா பைக்கை. கால் இடிக்குதுன்னு மேலே தூக்கி வச்சுட்டு போறீங்களா? இங்கே வாங்க. ம் அந்த தண்ணி கிண்ணி பற்றாம இது பண்ணுங்க. அடுத்தது வாங்க, அவ்வளோதான் போங்க.
ஏன் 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 ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஃபுல் ஃபர்ஸ்ட் வந்து ஃபுல் கரெக்ட்.
வாங்க. சரி, இஹானை எடுத்து வைக்க சொல்லுங்க. ஏய்!
மூணு ரூபாய்.
ஆ, போங்க, இஹானை வைக்க சொல்லுங்க. இஹானை.
சம் பண்ணி சம் பண்ணி ஆ பண்ணுங்க. ராங் யோசிக்கிறேன் யோசிக்கிறேன்.
பசின் மீன் இந்த ஒரு வாட்டி இவ்வளோ கஷ்டப்படல.
ராங். ஒரு வாட்டி மனசு போயிட்டாங்களே.
அண்ணா
அனி எவ்வளவு ஹனி?
ஏமா இஹானை ஒன்று வைக்க சொல்லுங்கம்மா.
ராங்.
சரி, அடுத்த கேம் என்ன?
நல்லா கிளாப் பண்ணுங்கம்மா.
Wrong. Wrong. Wrong.
Wrong. Fasin கரெக்டா இருப்பா பாரு.
Wrong. Wrong.
Hey, டேய் பாரு. ஆ சொல்லு.
One, two, three, four, five, six, seven, eight. First in eight rupees.
ம் யார் வின்னுன்னு பாப்போம்.
One, two, three, four, five, six, seven, eight. Alina, eight rupees. Both of first. இல்ல சொல்லக்கூடாது. First one, two, three, four, five, six. இங்க வருவே.
Six.
ரெண்டு.
ஆ, both of first, both of second.
ம்
First prize, first prize என்ன என்ன ஜூஸ் வேணுமா எடுத்துக்கா?
என்ன
அப்ப என்ன எடுத்துக்க? இல்ல, ரெண்டு இல்ல.
இல்ல ஒண்ணு இவன்.
சரி, ஓகே. மீதி நாலு, மீதி எடுக்கிற உங்களுக்கு உங்களுக்கு எடுத்துக்கா.
இப்ப எல்லாருக்குமே இஹான் வண்டி ஓட்டுங்க. ஆ ஓடுறா, ஓடுங்க. ரெடி ரெடி ஸ்டடி கோ. வண்டி ஓட்டுங்க. நீ ஓடு பசி, நீ ஓடுவேன். இதுதான் உள்ள ஓடுது. ம். இங்க பாருங்க.
இஹான் பாய். இஹான்.
இஹான் அங்க பாரு, லாத்தா பைக்ல போறா. பாய் சொல்றாங்க. ம், அங்க பாரு.
எங்க பாரு.
இறக்காத, நீ இறக்காத, உட்காருக்கலாம், அவன் இருக்கட்டும். ம், போ போ. இஹான் அங்க பாரு, லாத்தா பாரு. டேய் பாரு, கீழே பாரு தாத்தா. ம்.
நாங்களாம் கீழே கடை போய் நீங்களும் கேட்டுக்கோங்க. குரு நாங்க பஸ்ல ஏற்ற.